ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்னு சொன்னா, ஜெர்மனில கொட்டி கிடக்கிற வேலை வாய்ப்பை பத்தி தான் பார்க்க போறோம். அது ஸ்பெஷலா 6 ஜாப்ஸை பத்தி பார்க்க போறோம். அது நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி புதிதாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் கேட்டுக்கொள்றது ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எந்தெந்த நாடுகளில் என்னென்ன வேகன்சிஸ் இருக்கு, அதுக்கு எப்படி அப்ளை பண்றது எல்லாமே தெளிவா நம்ம சேனல்ல வீடியோ போட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதனால புதிதாக இந்த சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே Arnold's Vlog Tamil சேனலை சர்ச் பண்ணி எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த நாட்டுக்கு போகணும் எல்லாமே நம்ம சேனலில் வீடியோக்கள் தெளிவாக இருக்கும். அது ஸ்பெஷலாக ஏஜென்ட் மாதிரி இல்லாமல் நீங்களே அப்ளை பண்ணி ஜொப் எடுத்து போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நம்ம சேனலில் கிளியராக சொல்லி கொண்டு வரோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு ஹைப் பண்ணுற ஒரு ஆப்ஷன் காட்டுச்சுன்னு சொன்னால் ஹைப்பையும் தட்டி விடுங்க. சரியா? ஓகே, பலவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். உலக நாடுகள்ல வந்து குடியேற்ற கொள்கையை வந்து ரொம்பவே இறுக்கிக் கொண்டே வாராங்கன்னே சொல்ல முடியும். ஜெர்மனி மட்டும்தான் தயவு பண்ணி வேலை இருக்கு வாங்க என்று சொல்றாங்க. இது உங்களால் நம்ப முடியுதா? ஆனா அதுதாங்க உண்மை. நம்ம இந்தியா இலங்கையில இருந்து பெரிய டிமாண்ட் இருக்கு, அது நிறைய பேருக்கு தெரியாது. வெளிநாடு செல்ல நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, கோல்டன் டைமிங் என்று தான் சொல்ல முடியும். அதனால இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப நாம இந்த டாப் 6 ஜாப்ஸ் என்னன்றதை நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜெர்மனில அதிக தேவையுள்ள 6 தொழில்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அமெரிக்கா, பிரித்தானியா, ஆஸ்திரேலியா, கனடா போன்ற குடியேற்ற கொள்கைகளை வந்து கடுமையாக்கி இருக்கிறது வந்து நிறைய பேருக்கே தெரியும். நிறைய சட்டங்கள் வந்திருக்கு. ஆனா ஜெர்மனில வந்து உலகளாவிய ரீதியில தொழில் முனைவோருக்கா இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், எல்லாருக்கும் கேட்ஸ் ஓப்பனா இருக்கு. இப்போ அங்க 2 லட்சத்துக்கு அதிகமான வேலை வாய்ப்புகள் இருக்குது, வெற்றிடம் இருக்குன்றே சொல்ல முடியும். ஜெர்மனி வெளிநாட்டு அலுவலகத்தின் ஒபிஷியல் வெப்சைட், அதாவது இந்த போட்டிருக்க இல்லையா deutschland.e வெளியிட்ட தகவலின்படி இந்த விடயம் தெரிய வந்திருக்கு. அதுவும் குறிப்பாக வந்து என்ஜினியர்ஸா இருக்கட்டும், ஐடி ஸ்பெஷலிஸ்டா இருக்கட்டும், nursing, craftsman, transport specialist, neutral scientist அப்படி இப்படின்னு நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சரி, இப்ப என்ஜினியர்ஸை பத்தி பார்த்தோம்னு சொன்னா இண்டஸ்ட்ரியல் 4.0 மாற்றத்தால வந்து டிஜிட்டல் தொழில்நுட்பம் மற்றும் ஆட்டோமேஷன் வளர்ச்சியில வந்து என்ஜினியர்ஸ் பங்கு மிக முக்கியமானதாக மாறி இருக்குன்றே சொல்ல முடியும். இந்த மாற்றத்தால பொறியியலாளர்கள் முன்னணியில இருக்கிறாங்க. ஸோ என்ஜினியர்ஸுக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகம் என்றே சொல்ல முடியும். நிறுவனங்கள் சிறந்த அமைப்புகள் வடிவமைப்பதற்கும் உற்பத்தியை மேம்படுத்துறதுக்கும் அதிநவீன தொழில்நுட்ப தீர்வுகளை ஒருங்கிணைக்கிறதுக்கும் உதவுறாங்க. பாரம்பரிய தொழில்கள் நவீனமாக்கப்படுறதுக்கும் பொறியியல் நிபுணத்துவம் ரொம்பவே முக்கியத்துவம் பெறுகுது. அடுத்தது வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறது வந்து ஐடி நிபுணர்கள், அதாவது ஐடி ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்ல முடியும். ஐரோப்பாவில் ஐடி தொலைத்தொடர்பு அப்புறம் நுகர்வோர் மின்னணு சாதனங்களுக்கு வந்து மிகப்பெரிய சந்தையை கொண்ட ஜெர்மன் வந்து குறிப்பிடத்தக்க தொழில்நுட்ப திறமையும் பற்றாக்குறையும் எதிர்கொள்ளுது.
கிட்டத்தட்ட 1,49,000 வேலை வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம cyber security, software development, data analyst, network administration மாதிரியான துறைகள்ல வந்து அதிக தேவை இருக்குது என்று சொல்லப்படுது. மூன்றாவதா பார்த்தோம்னு சொன்னா நர்சிங் பணியாளர்கள், அதாவது நர்சிங் ப்ரொஃபஷனல்ஸ் என்று சொல்ல முடியும். மக்கள் தொகை அதிகரிப்பால கிட்டத்தட்ட 35,000 நர்சிங் வேக்கன்சிஸ் வந்து இருக்கிறதாக தெரியப்படுது. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு நர்சிங் நிபுணர்களுக்கு வந்து விசா அப்புறம் அங்கீகார நடைமுறைகளை வந்து எளிமுறைப்படுத்தியிருக்கு. வயதான மக்கள் தொகைகள் அப்புறம் அதிகரித்து வரும் ஆயுட்காலம் ஜெர்மனியில சுகாதார அமைப்புல வந்து பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்திட்டு வருது. ஹாஸ்பிட்டல் மற்றும் முதியோர் பராமரிப்பு வசதிகளை தரமாகவும் பராமரிப்பை உறுதி செய்ய நர்சிங் ஸ்பெஷலிஸ்டிஸ் இப்ப எப்போது விட அதிகமாக தேவைப்படுது. சர்வதேச அளவுல வந்து பயிற்சி பெற்ற நர்சஸ் வந்து தீவிரமாக வரவேற்கப்படுறாங்க. அடுத்தது வந்து நான்காவது வந்து கை வினைஞர்கள், அதாவது கிராஃப்ட்மேன் என்று சொல்ல முடியும். ஜெர்மனில புகழ்பெற்ற மிட்லண்ட்ஸ் முதுகெலும்பாக அடுத்த நடுத்தர நிறுவனங்களோட வலையமைப்பாக திறமையான வர்த்தகர்களாக இயக்கப்படுது. இருந்தாலும் இவர்களோட முக்கியத்துவம் இருந்த போதிலும் கைவினை தொடர்புல வந்து பாத்திரங்கள் நிரப்பப்படாமலே இருக்குது. இப்போ ஜெர்மனில இருக்கிற அனைத்து பயிற்சியாளர்களும் 29% பேர் திறமையான வர்த்தகங்கள்ல இருக்கிறாங்க. ஆனா இன்னும் அதிகமான எலக்ட்ரிஷியல், மெக்கானிக்கல், கார்பெண்டர்ஸ் அப்புறம் பிளம்பர்ஸ் வந்து நிறைய தேவை இருக்கிறதாக சொல்லப்படுது. தேவை நிலையானது மட்டுமில்ல, வளர்ந்துட்டும் வருது என்று சொல்ல முடியும். அஞ்சாவது வந்து போக்குவரத்து நிபுணர்கள், அதாவது டிரான்ஸ்போர்ட் ப்ரொஃபஷனல்ஸ். லாஜிஸ்டிக் அப்புறம் இ-காமர்ஸ் வளர்ச்சியால டிரைவிங் மற்றும் டிரான்ஸ்போர்ட் மேனேஜர்ஸுக்கு வந்து வேலை வாய்ப்பு அதிகம் என்றே சொல்லப்படுது. பஸ், கார், ட்ரெயின் அல்லது கப்பல் இப்படி நாடு முழுவதும் மக்களுக்கு பொருட்களை திறமையாகவும் நகர்த்துவதற்கு தகுதி வாய்ந்த டிரைவர்ஸ் மற்றும் டிரான்ஸ்போர்ட் மேனேஜர்ஸ் வந்து மிக முக்கியமானவர்களாக கருதப்படுறாங்க. ஸோ இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புன்றே சொல்ல முடியும். ஆறாவது வந்து இயற்கை விஞ்ஞானிகள் அப்புறம் பசுமை வேலைகள், அதாவது வந்து நியூட்ரல் சயின்டிஸ்ட் மற்றும் கிரீன் ஜாப்ஸ் சொல்ல முடியும். சுற்றுச்சூழல், உயிரியல், பசுமை ஆற்றல் துறை ஆராய்ச்சி அப்புறம் வேலை வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஜெர்மனில எரிசக்தி மாற்ற திட்டத்துடன் இணைந்து பசுமை வேலைகளையும் எதிர்காலத்துல மிகப்பெரிய வாய்ப்புகளை வழங்கும் அப்படி என்றும் நிபுணர்கள் சொல்றாங்க. ஜெர்மன் நிலைத்தன்மையில அப்படி வெறும் வார்த்தை மட்டும் இல்லைங்க, அது ஒரு தேசிய நோக்கமும் கூட. பசுமை வேலைகள் இப்ப போக்குவரத்து, கட்டுமானம், உற்பத்தி அப்புறம் நிச்சயமாக எரிசக்தி துறையிலையும் வந்து கிட்டத்தட்ட அனைத்து துறைகளிலையும் பரவி இருக்குது. ஜெர்மன் எரிசக்தி மற்றும் அப்புறம் காலநிலை இலக்கு முன்னேற்றுவதற்கு இந்த பாத்திரங்கள் ரொம்பவே முக்கியமாக இருக்குது. நிலைத்தன்மையில ஆர்வமுள்ள நிபுணர்கள் தூய்மையான பசுமையான எதிர்காலத்தை வடிவமைப்புக்கும் ஒரு பணியாளர் குழுவில சேர்றதுக்கு வந்து இது ஒரு சரியான நேரமாக கருதப்படுது. வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க, போட்டியும் குறைவாக இருக்கு, சம்பளம் உயர்வாக இருக்கும், வேலை நிலைத்தன்மையும் அதிகம். அடுத்து 10 அல்லது 15 வருடங்களுக்கு வந்து ஜெர்மன்ல திறமையான வேலை வாய்ப்புகள் குறைய போறதே கிடையாது. எந்த துறையில இருந்தாலும் திறமை பிளஸ் பயிற்சி பிளஸ் மொழிக்கு வந்து ஒரு பெரிய சாதனையாக இருக்க போகுது. அதனால இப்பவே தயாராகுங்க.
2026 உங்களுக்கு போறதுக்கு வந்து ஒரு சிறந்த நாடாக ஜெர்மனி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்கும் வந்து இது ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஓகே, வீடியோ எண்டுக்கு வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னா ஒரு லைக்கையும் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேகன்சிஸ் வேணும்னா நம்மளோட ஃபேஸ்புக் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய வெளிநாட்டு போறதுக்கு தவிச்சு கொண்டிருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த சேனலையும் பார்த்து சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. அதுல நிறைய வேகன்சிஸ் இருக்கு. ஜெர்மன் மட்டும் இல்லாம ஃபின்லாண்ட், அயர்லாந்து, நிறைய நாடுகள், நமக்கு தெரியாத நாடுகள்ல நிறைய வேகன்சிஸ் இருக்கு. அதை பத்தி எல்லாமே நம்ம பேசிட்டு தான் இருக்கிறோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பு நான். See you another video. Cheers மக்களே.